அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொருத்தரும் ஒரு நொடியில் நம் ஆயிரக்கணக்கான பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி சின்ன சின்ன பாவங்கள் செய்யும் பொழுது நாம் ஒரு நொடியில் நம் ஆயிரக்கணக்கான பாவங்களை அழிக்கும் எளிய சொல்தான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறும் பொழுது அல்லாஹு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலும் தொழுகைக்கு பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் ஒரு நொடியில் நம் ஆயிரக்கணக்கான பாவங்களை அளிக்கும் எளிய சொல் ஆகையினால் இதை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் சரி அல்லது தூங்கும் பொழுதும் சரி இதை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். அல்லாஹு பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம் பாவங்களை மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.